உண்மையிலே உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த நாட்டு மக்கள் ஒரு மாற்றத்திற்காக மிகப்பெரிய ஒரு மக்கள் ஆணையை இந்த அரசாங்கத்திற்கு தந்திருக்கிறார்கள். எனவே வளமான நாடு, அழகான வாழ்க்கை, இதை நோக்கி செல்வதற்காக எனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த அமைச்சு பொறுப்பானது முழு நாட்டு மக்களுக்கும் சேவை செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. நிச்சயமாக மக்கள் எந்த எதிர்பார்ப்புக்காக எமக்கு வாக்களித்தார்களோ அதே போல இந்த அரசாங்கம் இந்த மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு துறையினை எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். அனைவருக்கும் தெரியும், இந்த நாட்டிலே மலையக மக்கள் இலங்கைக்கு வந்து இருநூறு வருடங்கள் பல்வேறுபட்ட துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் இன்று முகங்கொடுத்திருக்கின்றார்கள். அந்த மக்களுடைய துன்பங்களையும் துயரங்களையும் துடைப்பதற்காக வலிகளையும் வேதனையும் சுமந்து கொண்டு தான் நான் பாராளுமன்றத்திற்கு வருகை தந்திருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த அமைச்சு பொறுப்பையும் நான் எடுத்திருக்கிறேன். ஏனென்றால் இந்த மலையக மக்களுடைய பிரச்சனை எனக்கு நன்கறிவேன். ஏனென்றால் நானும் ஒரு தோட்ட தொழிலாளியின் பிள்ளை. உண்மையிலே இது வந்து மக்கள் அரசாங்கம், மக்கள் ஆணையை பெற்று மக்கள் அரசாங்கம். இவ்வளவு காலம் இந்த நாட்டை ஆண்டவர்கள் தங்களுடைய சுயநலத்துக்காக ஆட்சி செய்தார்கள். எனவே நான் ஒரு தோட்ட தொழிலாளியின் மகன் என்பதனால் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை நன்கு அறிவதன் காரணமாக அந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். நிச்சயமாக இந்த அரசாங்கமும் மக்கள் மீது மக்கள் மீது கரிசனை கொண்டு செயல்படும் அரசாங்கமாக காணப்படுகின்ற காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாது இவ்வளவு காலம் இருந்தவர்கள் அனுபவம் என்று எதை கூறிக்கொண்டார்கள்? நாட்டை வங்குரோத்து அடை செய்வதற்காகவும் அவர்களுடைய ஊழல்களை மேற்கொள்வதற்காகவும் அவர்களை சொத்து சேகரிப்பதற்காக அவர்கள் அனுபவத்தை கொண்டார்கள் ஒழிய இந்த நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அவர்கள் அனுபவத்தை கொண்டிருக்கவில்லை. எனவே நான் இந்த அமைச்சுக்கு புதியவனாக இருக்கலாம், இன்று நான் பொறுப்பெடுத்திருக்கிறேன். ஆனால் அரசியலிலே இருபத்தி நாலு வருடங்களாக இந்த அரசியலில் கீழ்மட்ட அரசியலில் ஈடுபட்டவன். எனவே மக்களுக்கு எவ்வாறு சேவை செய்ய முடியும் என்பது எங்களுக்கு நன்கறிவேன். நிச்சயம் நாங்கள் செய்து காட்டுவோம்.
தொழிலாளர்கள் சம்பள பிரச்சனை அது தீர்க்கப்படுமா இனி வரும் காலங்கள்?
அது சம்பந்தம் அது தொடர்பாக நாங்கள் எதிர்வரும் காலங்களிலே கலந்துரையாடி அது சம்பந்தமான தீர்மானம் மேற்கொள்வோம். இந்த தோட்ட உட்கட்டமைப்பு கீழே, அதாவது பெருந்தோட்டம் சொல்லப்படுகின்ற போது இரு முப்பத்தி ஒரு திணைக்களங்கள் உள்ளடக்கப்படுகின்றது. ஏன் பனை கூட வடக்கு மக்களுடைய வடக்கு பனை இதுவும் அதுபோல கஜு போன்ற இருக்கின்றனால் முழு நாட்டுக்கும் சேவை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது.
தொழிலாளர் வந்து இருநூறு வருடமாச்சு. ஆனால் அவங்க வந்து தேசிய தொழில தொழிலாளர் வர்க்கத்தோடு ஒன்றிணைக்கப்படலை. அவங்க இன்னமும் நாலாயிரம் சம்பளத்தில் தான் இருக்கிறாங்க. அதுக்கு ஏதாவது
நாங்கள் இப்போ உண்மையிலே எங்கள் அரசாங்கம் பொறுப்பேற்றது தொழிலாளருடைய அரசாங்கம். நிச்சயமாக எதிர்வரும் காலங்களிலே இவ்வாறான பிரச்சனைகளை நாங்கள் கலந்துரையாடி சாதகமான முடிவு மிக சீக்கிரம் நாங்கள் எடுக்க உள்ளோம்.